அல்லாஹ்வுடைய கிருபை மூன்றில் இரண்டு பங்குகளை கடந்திருக்கிறோம். எஞ்சிய ஒரு பங்கையும் கடப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். இறுதி பத்து என்பது முக்கியமான ஒரு நிகழ்வுக்குரியது. ஏத்திகாவுடைய இறுதி பத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்றதிலிருந்து பத்தாண்டு காலமும் இஃதிகாப் இருந்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே காணப்படுகிறது. அதிலும் வஃபாத்தாகின்ற ஆண்டிலே இருபது நாட்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃதிகாப் இருந்திருக்கிறாங்க. அப்படியான முக்கியமான நிகழ்வு என்பது ஏத்திகாவுடைய நிகழ்வு. இதில் வாஜிபு, சுன்னத் முஅக்கதா, முஸ்தஹப் இப்படி மூன்று விதமாக இருக்குது. வாஜிபுங்கிறது நாமளாக கடமையாக்கிக்கிறது. என்னுடைய இந்த காரியம் நிறைவேறினா அல்லாஹுக்காக வேண்டி இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் நான் இந்த இறை இல்லத்திலே இஃதிகாப் இருக்கிறேன் என்பதாக நியத்து செய்வது. காரியம் நிறைவேறிவிட்டால் எத்தனை நாள் நியத் செய்தோமோ அத்தனை நாள் கண்டிப்பாக இஃதிகாப் இருக்க வேண்டும். அடுத்து வந்து சுன்னத்து முஅக்கதா, இது ரமலானுடைய இறுதி பத்தில குறைந்தபட்சம் ஒரு நாள் இரண்டு நாள் ஆக பத்து நாளும் இருக்கலாம். அது அவருடைய தேவைக்கு பொறுத்தது. அடுத்து முஸ்தஹப் என்பது ஒவ்வொரு வக்தும் நாம் பள்ளிக்குள்ள வருகின்ற போது ஏத்திகாவுடைய நியத்து செய்வது. நவைத்துல் ஏத்திகாக நான் இந்த பள்ளியில் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி இஃதிகாப் இருக்கிறேன் என்பதாக நியத்து செய்வது. இப்போ பள்ளிக்குள்ள வரோம், சுன்னத் தொழுவோம், குர்ஆன் ஓதுவோம், அல்லது தஸ்பீஹாக்கள் ஓதுவோம், இப்படி ஏதாவது நன்மையான காரியங்கள் செய்கிறோம். அப்ப பள்ளிக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஏத்திகாவுடைய நியத். உள்ளுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹுக்காக இந்த பள்ளியில நான் இஃதிகாப் இருக்கிறேன் என்பதாக நியத்து செய்வது. இப்படி மூன்று விதமான ஏத்திகாப்புகள் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, ஒரு மனிதர் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு நாள் இஃதிகாப் இருப்பாரானால் அவருக்கும் நரகத்துக்கும் இடையே நரகத்துக்கும் இடையே மூன்று அகழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். ஒவ்வொரு அகழியுடைய தூரம் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள தூரத்தை கொண்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், அத்தனை பெரிய உயர்ந்த மதிப்பை நன்மையை அல்லாஹ் இந்த இஃதிகாஃபில் வைத்திருக்கிறான். ஆனா இப்ப இஃதிகாஃப் என்பது எப்படி ஆயிடுச்சு? அந்த சேட்டா வர்றார், அந்த கூட்டாளி வர்றார், அவரோட சரி போய் எப்படி ஒரு ஜாலியா பத்து நாள் உட்காருவோம், ஒரு மூணு நாள் உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி சில இது ஒரு இபாதத்து.
ஆனா அது இபாதத்தா நம்ம கிட்ட இருக்கிறது இல்லை சில நேரங்கள். நல்லா பாதுகாக்கணும். கணேச அவர்களே, உயர்ந்த அந்தஸ்துக்கு உரியது. இப்படி ஒரு நாள் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மனிதர் இந்த இறை இல்லத்திலே நான் ஏத்துக்காக இருக்கிறேன் என்பதால் நியத் செய்து அல்லாஹுக்காக வேண்டி அவர் இந்த இறை இல்லத்திலே இருக்கிற காலமெல்லாம் அவருக்கும் நரகத்துக்கும் இடையிலே மூன்று அகழிகளை ஏற்படுத்துகிறார். ஒவ்வொன்றும் பூமி வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள தூரம் என்பதாக ஹதீஸில் சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த அமல் எத்தனை உயர்ந்தது, மகத்துவம் மிக்கது என்பதை நாம் புரிய கண்ணியத்துக்குரியவர்கள். அதோடு மட்டுமல்ல, இங்கே உள்ள இருக்கக்கூடியவர்கள் சுய தேவை தவிர வேற எந்த தேவைக்கும் வெளியில போகவே கூடாது. உள் பள்ளி தான் அவங்களுடைய இடம். உள் பள்ளிக்குள்ளதான் அவங்க தூங்கணும், சாப்பிடணும், அவங்களுடைய விவாதங்களை வச்சுக்கணும். இல்லை கொஞ்ச நேரம் அப்படி வெளியில போய் பராக்கா உட்காருவோம், காற்றோட்டமா உட்காருவோம், உள்ள ரொம்ப வெக்கையா இருக்குது, ஹவுஸ் விட்டு அப்படி உட்காரலாம், அப்படிலாம் போகவே கூடாது. அது இபாதத்தை இல்லாம போயிடும். சுய தேவை ஒரு செய்யணும், வெளியில தான் போகணும். கலாஹாஜல் நேரத்து போகணும், ஒன்ஸ் டூ போகணும், அதுக்கு வெளியில போகணும். இந்த மாதிரி அவசிய தேவை அல்லாம வேற எந்த இதுக்கும் வெளியில போகவே கூடாது ஏத்திக்காக இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் ஒரு ஜனாசா வந்துருச்சு, சொந்தத்தில் ஒரு மையத்து போய் வீட்டுக்கு போயிட்டு வருவோம்னா போகக்கூடாது, முறிஞ்சு போகணும் நம்முடைய ஏத்துக்காக. அதே போல கீழே ஜனாசா தொழுகை நடக்குது, நம்ம இறங்கி போய் தொழுகக்கூடாது. இந்த நன்மை எல்லாமே தொழுதா ஒரு ஜனாசா தொழுகையில கலந்துக்கிட்டா ஒரு கீராத்து நன்மை, உஹது மலை அளவு நன்மை அதே சொல்லி வருது சொல்ல சொல்ல தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. ஆனா நம்ம போய் தொழுகலை, இப்ப நம்ம தடுக்கப்பட்டிருக்கோம்னா அல்லாஹுக்காக அவனுடைய இறை இல்லத்திலே நாம் எழுத்துக்காக இருக்கிறோம். இதற்கு அல்லாஹ் தாலா நாம அங்க போய் தொழுகாமலேயே அந்த ஒரு கீராத்து நன்மையை இங்க கொடுக்கலாம். ஏன்? இவங்க எல்லா விதமான நன்மைகளை விட்டும் வெளியில போறதை விட்டும் தடுக்கப்பட்டிருக்கிறாங்க. நன்மையான தொழுகை, ஒரு கீராத்து நன்மை கிடைக்கக்கூடிய அந்த தொழுகையை விட்டும் இவங்க தடுக்கப்படுகிறாங்க. ஏன்? இறை இல்லத்தில அல்லாஹுடைய விருந்தாளியாக வந்து தங்கி இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க அல்லாஹ் கண்ணியப்படுத்துவதற்கு என்ன செய்யறான்? நீங்க வெளியே போகாமலேயே அந்த அமல் செய்யாமலேயே செய்ததாக உங்களுடைய பதிவேடுகளை பதிவு செய்யப்படுது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சொல்ல அப்படியான உயர்ந்த அந்தஸ்துக்கு உரியது இந்த இஅ்திகாஃப் என்பது. காலப்போக்கில் எப்படி ஆயிடுச்சு? அவருக்காக வேண்டி இவருக்காக வேண்டி அவர் வந்தா இவர் வந்தா ஒரு கூட்டணி சேர்ந்து அப்படி ஏதோ கொஞ்ச நேரம் உட்காருவோம். அது வரல இஅ்திகாஃப், அது உள்ள இபாதத். இது ஒரு இபாதத்து, அத்தனை மகத்துவம் மிக்கது. அதனுடைய மகத்துவத்தை விளங்கி அந்த அமல்ல நம்ம ஈடுபடுவோம். கண்ணியத்துக்குரிய சார், குறைந்தபட்சம் ஒரு நாள் ஆகும், அல்லது இரண்டு நாள் மூன்று நாள் ஆக இறுதி பத்து வரை பத்து நாட்களும் கூட இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு முன்னாடி அந்த கடைசி ஆண்டுல இருபது நாட்கள் ஏத்துக்க வந்திருக்காங்க என்பது தெளிவான ஹதீஸ் இருக்குது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான உயர்ந்த இபாதத் நாளை மக்ரிபுக்கு முன்னால இன்ஷா அல்லாஹ் பள்ளிக்குள்ள வந்துடுறது. பிறை பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள வந்துடுறோம். ஒரு நாள் என்பது மறுநாள் நோன்பு திறந்துட்டு மக்ரிப் தொழில் முடிச்சுட்டு வெளியே போறது ஒரு நாள் குறைந்தபட்சம். இந்த அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.